Welcome to Kanishka real estate. இதுதாங்க கும்பகோணம் தாராசுரம் காய்கறி மார்க்கெட்டுங்க. இந்த காய்கறி மார்க்கெட்லேருந்து நியர்பைலே இருக்குதுங்க இப்போ நம்ம பார்க்க போகிற 3 BHK house. இப்போ தான் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. இப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இதுதாங்க கும்பகோணம் புகழ்பெற்ற தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோவிலுங்க. இந்த ஐராவதீஸ்வரர் கோவிலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குதுங்க இப்போ நம்ம பார்க்க போகிற 3 BHK house. இதாங்க ஹவுஸோட ஃப்ரண்ட் வியூங்க அண்ட் எலிவேஷன் ஏரியாங்க. இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோவில் அருகில் இருக்குதுங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. ஃபுல்லாக குடியிருப்பு பகுதி தாங்க. இந்த ஹவுஸ் லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்கங்க. இது ஸ்டேர் கேஸுங்க. இந்த ஹவுஸோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் டோரில் நல்லா பெரிய டோரு டிக்குட்டில் கொடுத்துருக்காங்கங்க. சதுரடி பார்த்தீங்கன்னா 26 அடி அகலமும் 36 அடி நீளமும் இருக்குதுங்க. டோட்டல் 900 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இதாங்க லிவிங் ஹாலுங்க. பூஜை அறைக்கு பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக கபோர்டு கொடுத்துருக்காங்கங்க. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 in 1 பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சுருக்கிற லாப்ட் வசதி உங்களுக்கு ஹால்லேயே கொடுத்துருக்காங்கங்க. டோட்டல் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் 800 ஸ்கொயர் ஃபீட்டு, ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா 600 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. டோட்டல் 1400 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் பெட்ரூம் இருக்குதுங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்ரூமு, ஹால், கிச்சனோட ஒரு போர்ஷன் இருக்குதுங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 53 லட்சங்க, நெகோசியபிள் தாங்க. இந்த மனையோட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மனைங்க, நார்த்து ஃபேஸுங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்குட்டில் கொடுத்துருக்காங்கங்க. இந்த பெட்ரூமை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வென்டிலேஷனுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. Multi colour contra colour painting, things வச்சுக்கிறதுக்கான cupboard வசதி, மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக லாஃப்ட் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. ஏஜ் ஆஃப் பில்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 இயர்ஸுங்க. வாஷ் பேஷனுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்கங்க. காமன் டாய்லெட்டை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க, வித் அட்டாச் பாத்தோட கொடுத்துருக்காங்கங்க. வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைனிங் டைல்ஸு, ஷவரு எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. இது கிச்சனுங்க. கிச்சனை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான லாப்ட் வசதி, கபோர்டு வசதி கொடுத்துருக்காங்கங்க. வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைனிங் டைல்ஸ் கொடுத்துருக்காங்கங்க. வென்டிலேஷனுக்கு பார்த்தீங்கன்னா 2 in 1 பெரிய விண்டோ, ஸ்டீல் வாஷ் பேசனு, ஃபுல்லாக லாப்ட் வசதி, டபுள் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு கொடுத்துருக்காங்கங்க. அண்டர் கிரவுண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜுக்கான கபோர்டு கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக உங்களுக்கு டபுள் சைடு பார்த்தீங்கன்னா லோ சீலிங் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. ஹீட்ரு வெளில பொறுத்தவரைக்கும் எக்ஸலேட்டர் ஃபேன் வச்சுக்கிறதுக்கான வசதியும் சீலிங் கிட்ட உங்களுக்கு இருக்குதுங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் டோரில் டிக்கெட்டில் பெரிய டோர் கொடுத்துருக்காங்கங்க. வென்டிலேஷனுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 in 1 பெரிய விண்டோ வித் கிரில் ஃப்ளோட்டிஃபிகேஷனோட கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான லாப்ட் வசதி, கபோர்டு வசதியும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்கங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி டோர், டபுள் டோர் கொடுத்துருக்காங்கங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட் பேக் ஏரியாவும் இருக்குதுங்க. ஃபுல்லாக அந்த ஹவுஸை சுற்றி காம்பவுண்ட் வால் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. ஃபுல்லாக உங்களுக்கு set back area back side ஃபுல்லாக இருக்குதுங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பேஸ் விட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. இந்த லொக்கேஷன் நியர்பைலே பார்த்தீங்கன்னா தாராசுரம் காய்கறி மார்க்கெட்டு, பெட்ரோல் பங்க்கு, தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோவில் எல்லாம் நியர்பைலே இருக்குதுங்க. இது ஸ்டேர் கேஸுங்க. ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்சியல் ஏரியா தாங்க. உங்களுக்கு வெதர் டைல்ஸ் டெரஸில் பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெசிடென்சியல் ஏரியா தாங்க. ஃபுல்லாக குடியிருப்பு பகுதிங்க. நல்ல என்விரான்மெண்டல் ஏரியாவில் உங்களுக்கு இது அமைஞ்சிருக்குங்க இந்த ஹவுஸு. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பெட்ரூம், ஹால், கிச்சனோட ஒரு போர்ஷனாக இருக்குதுங்க. ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா மெயின் டோர் பார்த்தீங்கன்னா டபுள் டோரில் கொடுத்துருக்காங்கங்க. இது ஹாலுங்க. ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு வசதி, ஏர் வெளில தான் விண்டோ, பூஜை கபோர்டு செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக திங்ஸ் வச்சு லேப்டாப் வசதி உங்களுக்கு கொடுத்துருக்காங்கங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமில் மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்வுட்டில் கொடுத்துருக்காங்கங்க. வென்டிலேஷனுக்கு பார்த்தீங்கன்னா 2 in 1 பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. Multi colour contra colour painting கொடுத்துருக்காங்கங்க.
திங்ஸ் வச்சுருக்காங்க கபோர்டு வசதி, லாப்ட் வசதி ஃபுல்லாக கொடுத்துருக்காங்கங்க. காமன் டாய்லெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் டாய்லெட் கொடுத்துருக்காங்கங்க. வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸு வித் அட்டாச் பாத்தோடு கொடுத்துருக்காங்கங்க. இது கிச்சனுங்க. கிச்சன்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸு, கபோர்டு, லாப்ட் வசதி, டவுன் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோரேஜுக்கான கபோர்டு வசதி கொடுத்துருக்காங்கங்க. வென்டிலேஷனுக்கு பார்த்தீங்கன்னா 2 in 1 பேனலில் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சுருக்கான கபோர்டு வசதி, லாப்ட் வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸை நேரில் பார்க்க விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கங்க, பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்றுத்தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.